அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய Suvanya. கடந்த நான்கு ஐந்து நாட்களாகவே பார்த்தீங்கன்னு சொன்னா நாட்டினுடைய அமைதியையும் தேசிய பாதுகாப்பையும் வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய மாதிரியான நிறைய சம்பவங்கள் வந்து நாட்டில நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கனேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை வழக்கை தொடர்ந்து, அதாவது நீதிமன்ற துப்பாக்கி சூட்ட தொடர்ச்சியாக வந்து நேற்றைய தினம் கொட்டாஞ்சேனையில், அதாவது இருபத்தி ஓராம் தேதி ஒன்பது மணிக்கு வந்து துப்பாக்கி சூடு வந்து இடம்பெற்றிருக்குது. இதுல வந்து முப்பத்தாறு வயதுடைய ஒரு தமிழர் வந்து இறந்திருக்கிறார் துப்பாக்கி சூட்டுல. அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த துப்பாக்கி தாரிகளை வந்து போலீசார் வந்து தற்காப்பு நோக்கில வந்து சுட்டதுல வந்து துப்பாக்கி தாரிகள் இருவருமே வந்து அந்த இடத்துல வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு வந்து இறந்து போயிருக்கணும். அவ இப்படியாக வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியா இடம்பெற்று கொண்டிருக்குது. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கனேமுல்ல சஞ்சீவவினுடைய துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து ஏற்கனவே வந்து புலனாய்வு துறைக்கு தெரிந்திருக்கும் என்ற மாதிரி வந்து தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கின்றது. பாராளுமன்றத்துல வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஒருவர் எதிர்கட்சி உறுப்பினர் ஒருவர் வந்து கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே வந்து இது தெரியும், அதாவது இந்த சம்பவத்தை வந்து எதோட ஒப்பிடுறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட வந்து ஒப்பிட்டு வந்து சொல்றார். இப்படி வந்து நிறைய விடயங்கள், அதாவது இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தோட இருக்கக்கூடிய நிறைய விடயங்களை வந்து வீடியோல வந்து நாங்க பார்க்க போறோம். இது இதுக்கு முதல் வந்து நீங்க காணொலிக்கு வந்து இப்பதான் பாருங்கன்னு சொன்னா, எங்களோட வலையொலிக்கு வந்து முதல் தரம் பாருங்கன்னு சொன்னா எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோக்களை வந்து உங்களுக்கு தொடர்ச்சியா பார்க்க முடியும்.
கொட்டாஞ்சேனை சந்தி பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் தமிழர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மோட்டார் சைக்கிள்ல வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களால டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கி சூடு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இதுல வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி போலீசார் விளக்கைகளை என்ன சொல்லினோம்னு சொன்னா, நேற்று இரவு அதாவது இருபத்தி ஓராம் தேதி ஒன்பது மணி அளவுல கொட்டாஞ்சேனையில் உள்ள தெருவில் உள்ள ஒரு கடை, தொலைபேசி கடைக்குள்ள வந்து சசிகுமார் என்ற முப்பத்தெட்டு நபர் முப்பத்தெட்டு வயதுடைய நபர் மீதுதான் இந்த துப்பாக்கி சூடு வந்து நடாத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லியும் அதுல வந்து அவர் உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லியும் சொல்லப்படுது. துப்பாக்கி சூடில் ஈடுபட்ட இந்த இரண்டு குற்றவாளிகளும் மோட்டார் சைக்கிள்ல வந்து தப்பிச் செல்லும் போது போலீசாரினால் வந்து துரத்தி சென்று கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட, அதாவது இந்த துப்பாக்கி சூட்டுல வந்து அந்த கொலை செய்யப்பட பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் மற்றும் துப்பாக்கிகளை வந்து போலீசார் வந்து பறிமுதல் செய்திருக்கணும். அதுக்கு பிறகு என்னன்னு சொன்னா, இரவு நேரஞ்சில நான் சந்தேக நபர்கள் மறைத்து வச்சிருந்த ஆயுதங்களை வந்து ஆயுதங்கள் குறித்து தகவல் அறிந்ததை அடுத்து வந்து அந்த இடத்திற்கு, அதாவது அந்த ஆயுதங்கள் மறைத்து வந்த இடத்திற்கு வந்து சந்தேக நபர்களை வந்து அழைத்து செல்லப்படுறோம். அந்த சந்தேக நபர்கள் என்ன செய்யணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, போலீஸ் அதிகாரிடமே வந்து துப்பாக்கிகளை வந்து பறித்து துப்பாக்கி சூடு செய்ய வந்து முயல்றேன். அப்ப இந்த இந்த இடத்துல வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து நடத்தின தற்காப்பு துப்பாக்கி சூட்டுல வந்து இரண்டு சந்தேக நபர்களும் வந்து காயமடைந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்படுறேனும். ஆனா அதுக்கு பிறகு அந்த அந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அந்த வைத்தியம் பலனின்றி வந்து உயிரிழக்கணும். இப்படிதான் வந்து இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது.
அதோடு இந்த துப்பாக்கி சூட்டுல வந்து ஒரு போலீஸ் அதிகாரியும் வந்து காயமடைஞ்சிருக்கிறார். கொழும்பு வைத்தியசாலையில வந்து சிகிச்சை பெற்று வருகிறார்.
ஆஹ் தொடர்ந்து வந்து இந்த கொட்டாஞ்சேனை துப்பாக்கி சூட்டோட சம்பந்தப்பட்ட இதன் பின்னணி என்ன, இதுக்கும் வந்து கனேமுல்ல சஞ்சீவோட துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிற எந்த செய்திகளுமே வந்து வெளிவர இல்லை.
மேலதிக விசாரணைகளை வந்து போலீசார்கள் வந்து செய்து கொண்டிருக்கணும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா கணேமுல்ல சஞ்சீவனுடைய உடல் வந்து பொரளையில வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிங்கன்னு சொன்னா, நேற்றைய தினம் வந்து பாராளுமன்ற அமர்வில் வந்து எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ரோகண பண்டார வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த கணேமுல்ல சஞ்சீவோட கொலை வந்து கொலை அதாவது நீதிமன்றத்துல வந்து சுட்டுக் கொல்லப்பட போது வந்து ஏற்கனவே வந்து புலனாய்வு துறைக்கு தெரியும் என்ற மாதிரியும் இதை வந்து அவர்கள் தடுத்திருக்க முடியும், ஆனா இதை தடுக்கலைன்னு சொல்லியும் வந்து அவர் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதை வந்து அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட வந்து ஒப்பிட்டு சொல்றாரு. இரண்டா அதுவுமே வந்து தெரிஞ்சிருந்து வந்து தடுக்க இல்லாம அந்த திட்டமிட்டவாறு நடந்தது, இதுவுமே அப்படித்தான் நடந்திருக்குன்னு வந்து சொல்லப்படுகிறது.
இப்படியாக நாட்டில வந்து வன்முறைகள் வந்து அதிகரித்து போய் கொண்டிருக்குது. துப்பாக்கி துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து சரமாரியாக சாதாரணமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பது வந்து பெரும் மக்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு தனி மனித பாதுகாப்புக்கே வந்து கேள்விக்குறியாக்கி இருக்குது. சாதாரணமா இப்ப அதுக்கு பின்னால பெரிய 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 அரசுகள், பெரிய பெரிய ஆட்கள் வந்து சம்மந்தப்பட்டிருந்தாலுமே அதுக்கு பின்னால பெரிய அரசியல் பின்னணிகள் இருந்தாலும் சாதாரணமா வெளியே போறது கூட ஒரு சாதாரண மக்கள் பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து இந்த சம்பவங்கள் வந்து ஏற்படுத்தி இருக்குது. ஆகவே வந்து அரசு வந்து இதுல வந்து அரசுடைய தலையீடு கட்டாயம் வேணும் வேணும்னு சொல்லியும் சட்டங்கள் வந்து இறுக்கமாக இருக்க வேண்டும். சட்டங்கள் இறுக்கமாக இருக்கும்போது வந்து இந்த குற்றச்செயல்கள் குறையும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.